Chinnamarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழுக்கு மெடிக்கல் கேம்புக்கு போகிறதுக்காக எல்லாரும் குடும்பத்தோட சிறுமலை கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கே போனதும் அமைச்சரை பார்த்ததும் அந்த ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்கே அவங்க உள்ள கோரிக்கையை வைக்கிறாங்க. அதையும் அவர் சரி அதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வீடாக வந்து எல்லாமே வந்து அவங்க தங்குறதுக்கு வசதி வாய்ப்புகளோடு செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே தங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் தங்குறாங்க. அப்பா அப்புத்தா சொல்கிறாங்க, ஐயா ராசாங்கம், இங்கே ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து நம்ம போய் சாமி கும்பிட்டோம்னா நம்ம நினச்சது நிறைவேறும்யா. அந்த கோயிலுக்கு நாளைக்கு போயிட்டு வந்துடுவோம். எல்லாரும் குடும்பத்தோடு வந்திருக்கோம். அங்கே போய் நம்ம நினச்சதை வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும்யா. அப்படி ஒரு ஐதீகம் அந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்படியா ஆத்தா, சரி நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நாளைக்கு நம்ம குடும்பத்தோடு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமையா, பத்தாவதுக்கு அந்த ஊரில் திருவிழா வேற நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னவும், சரிங்க ஆத்தா போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மறுநாள் அந்த கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்புத்தா சொன்னதை கேட்டுட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எப்படி உன் பேத்தி வந்து நல்லபடியாக வகுத்துல உள்ள பிள்ளைய சுமந்துக்கிட்டு ஊருக்கு திரும்பிடுவான்னு பார்க்குறியா? நாங்கள் விட்டுருவோமா? இங்கேயே அவ கருவை களைச்சு அவ வெறும் வகரா வர்றதுக்கு தான் நாங்கள் வழி பண்ணுவோம். நீங்கள் சாமியை என்ன வேணுனாலும் அந்த கரு இருந்தால் தானே புல்லா பெருசாக வளர்ந்து அது குழந்தையா வரும். அதை நாங்கள் கருவுலே அழைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதுக ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குங்க. அது எப்படி நம்மளால் முடியும், இங்கே என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லவும், இன்னும் 2-3 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஏதாவது யோசனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இன்னொரு ஐடியாவும் வச்சுருக்கேன், எதுவுமே சக்ஸஸ் ஆகலைன்னா இன்னொன்றும் கைவசம் இருக்குது அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன தாச்சி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கையில், ஆமாம் நான் அங்கேருந்து வரையிலே கரு கலைக்கிற மாத்திரை நான் கையோடு வாங்கிட்டு வந்திருக்கேன். கோயிலில் தீர்த்தம் கொடுப்பாங்கல்ல, அதை கொஞ்சம் வீட்டுக்கும் வாங்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வீட்டுக்கு வந்ததும் தீர்த்தத்தில் கலந்து அந்த மாத்திரையை போட்டு கொடுத்துட்டோம்னா அவள் சாமியுடைய தீர்த்தம் நினச்சி குடிச்சிருவா, அதில் கரு களைஞ்சிரும். அப்போ கோயிலுக்கு போனால் கரு களைஞ்சிருச்சுன்னு தானே வரும், நம்ம மேலே எந்த பழியும் வராதுல்ல. அதனால தான் அந்த ஐடியா ஒன்று இருந்துச்சு எனக்கு. அதான் நான் அங்கேருந்து வரையிலேயே கருக்கலைப்பு மாத்திரையை வாங்கிட்டு தான் வந்தேன். இது வந்து நம்ம மேலே எந்த பழியும் வராது. கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த தீர்த்தம் குடிச்சதுனால தான் இவளுக்கு கருக்கலைப்பு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கே அத்தாச்சி அப்படின்ட்டு ஈஸ்வரி சொல்லுது. ஆமாம், இவ வகுத்துல கருவை செமக்க விட்டோம்னா நம்மளுக்குத்தான் ஆபத்து. இவளை இப்பயே இந்த தாங்கு தாங்குறாங்க, இவ மட்டும் குழந்தை பற்றி எடுத்துட்டானா நம்மெல்லாம் வந்து அவளுக்கு கீழே தான் இருக்கணும், அதை நம்ம வளரவே விடக்கூடாது அப்படிங்கிறாப்புல. அப்படிங்குது சாவித்திரி. சரின்ட்டு மறுநாள் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க.
அங்கே கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தமிழை பார்த்து அப்பத்தா சொல்லுது, நல்லா வேண்டிக்க தமிழ், இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டது நல்லபடியாக நிறைவேறும், மனசார வேண்டிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, நல்லபடியாக அவங்கவுங்க நினச்சதை மனசார வேண்டிக்கங்க, இங்கே நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு ஆளுக்கு ஆள் அவங்கவுங்க மனசுக்கு வேண்டதை வேண்டிக்கிறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்ததும் வாசலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே வந்து அந்த சாமியார் உட்காந்துருக்காரு. சாமியாரை பார்த்ததும் அவங்க அப்பத்தா எல்லாரும் போய் அவங்ககிட்ட துணூர் வாங்கிட்டு போவோம். எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அந்த சாமியார்கிட்ட போகிறாங்க. அப்போ அந்த சாமியார் அப்பத்தாவை பார்த்துட்டு, நீ மனசில் உன்னை நினச்சி வந்து என்னட்ட கேட்க வந்திருக்க, அது நல்லபடியாக நடக்குமா என்னன்னு தானே என்னட்ட கேட்க வந்திருக்க அப்படின்னு அந்த சாமியார் அப்பத்தாவை பார்த்து கேட்கவும், ஆமாம் சாமி, நான் வந்து வேற எதையும் வேண்டலை, என் பேத்தி இப்போ மாசமாக இருக்கா, அவள் நல்லபடியாக பெற்று எடுக்கணும், அதனால தான் அவள் நல்லபடியாக தீர்க்க ஆயுளோட தாயும் பிள்ளையும் நல்லபடியாக பிறக்கணும் தான் உங்கள் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு என் பேத்தியை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு அந்த சாமியார் சொல்கிறாரு, உன் பேத்தி இப்போ மாசமாக இருக்கிறது நல்ல விஷயந்தேன், ஆனால் அவளை சுற்றி நல்லவங்க இல்லையே, அவளுக்கு எப்படா இந்த கரு வெளியேறும்னு திட்டம் போட்டு உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே பழிவாங்க உணர்ச்சியோட இருக்காங்களே, அவங்கள எப்படி நீ தடுக்க போற? அதை தடுத்தா தான் உன் பேத்தி வயிற்றுல இருக்கிற குழந்தைய காப்பாற்ற முடியும். ஏன்னா பிறக்க போகிறது ரெட்டை குழந்தை, அதை காப்பாற்றணும்னா உன் வீட்டில் இருக்கிற தீய சக்தியை முதல்ல வெளியேற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு சாக்காகிறாங்க எல்லாருமே. ஆனால் தமிழ் வகுத்துல ரெட்டை குழந்தை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இதை கேட்டு எல்லாருமே, என்னது தமிழ் வகுத்துல ரெட்டை குழந்தையா? சாமியார் சொன்னதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தாவை பார்த்து ராசாங்கம் கேட்குறாரு, என்ன அத்தா சொல்றாரு, சாமியார் சொல்றது உண்மையா? தமிழ் வகுத்துல ரெட்டை குழந்தையா அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமையா, செக் பண்ணி பார்க்கையில ஸ்கேனில் ரெட்டை குழந்தைன்னு சொன்னாங்க. நான் வந்து யார்கிட்டையுமே சொல்லலை, ஏன்னா ரெட்டை குழந்தைன்னு சொன்னால் தமிழ் சின்ன பிள்ளை, அது ரொம்ப பயந்துரும் அப்படின்தாப்பா. எனக்கு மட்டும்தான் இது தெரியும், வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாவித்திரியும் ஈஸ்வரியும், என்னது ரெட்டை குழந்தையா? ஒரு குழந்தையவே நம்ம கொல்லணும்னு இருந்தோம், இப்போ வயிற்றுல இருக்கிறது ரெட்டை குழந்தையா? இதை கண்டிப்பாக அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி அதுக கங்கணம் கட்டுதுக.